தைராய்டு ப்ராப்ளம் இப்போ காமனாகவே பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இருக்குது. அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா ஹைப்போதைராய்டிசம். காமனாகவே உங்களுக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருக்குன்னா ஆல்கஹாலை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடுங்க. தைராய்டு கிளாண்ட் வந்து நம்மளோட தைராய்டு ஹார்மோனை சரியாக ப்ரொடக்ஷன் பண்ணல அப்படின்னா தான் நமக்கு வந்து இந்த ஹைப்போதைராய்டிசம் ப்ராப்ளம் வருது. அதான் ப்ரெக்னென்சியில் கூட உங்களுக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா கம்பல்சரியாக டேப்லெட் எடுத்துக்க சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா க்ளூட்டன் ரிச் ஃபுட்ஸ். அந்த க்ளூட்டன் அப்படிங்கிறது வந்து ஒரு type of proteins. Thyroid problem இப்போ காமனாகவே பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இருக்குது. அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா ஹைப்போதைராய்டிசம். ஸோ அதில் வந்து நீங்கள் என்ன ஃபுட்டு எடுத்துக்கணுங்கிறத விட எதை அவாய்ட் பண்ணுங்கிறது ரொம்பவே முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ அந்த ஃபுட்ஸ் எல்லாம் உங்கள் பாடியில் என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக டாபிக் உள்ள போயிடலாம். ஸோ இப்போ தைராய்டு தைராய்டு டிசீஸ் அப்படின்னு எடுத்தீங்கனாலே உங்களுக்கு ரெண்டு பிரச்சனைகள் இருக்குது. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா ஹைப்பர் தைராய்டிசம், இன்னொன்று வந்து ஹைப்போதைராய்டிசம். ஸோ இப்போ இந்த ஹைப்போதைராய்டிசம் ப்ராப்ளம் தான் நிறைய பேர்த்துக்கு வருது. ஸோ அப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்மளோட தைராய்டு கிளாண்ட் வந்து நம்மளோட தைராய்டு ஹார்மோனை சரியாக ப்ரொடக்ஷன் பண்ணல அப்படின்னா தான் நமக்கு வந்து இந்த ஹைப்போதைராய்டிசம் ப்ராப்ளம் வருது. ஸோ அந்த தைராய்டு ஹார்மோன் ப்ரொடியூஸ் ஆகிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் அயோடின். ஸோ நம்ம பாடியில் வந்து அயோடின் லெவல் வந்து நார்மலாக இருக்குது அப்படின்னா அந்த அயோடின் யூஸ் பண்ணி தான் நமக்கு வந்து தைராய்டு ஹார்மோன்ஸ் எல்லாம் நம்மளோட தைராய்டு ப்ரொடியூஸ் பண்ணும். பட் அயோடின் டெஃபிஷியன்சி உங்களுக்கு ஆயிருச்சு அப்படின்னா நார்மலாகவே அந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் கம்மியாகி உங்களுக்கு ப்ரொடக்ஷனும் கம்மியாகி உங்களுக்கு ஹைப்போதைராய்டிசம்ன்ற ப்ராப்ளம் வந்துடும். ஸோ அப்போ இந்த அயோடின் வந்து ரெகுலராக நம்ம இன்டேக் எடுத்துக்கிறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி அதை தடுக்கக்கூடிய உணவுகளையும் நம்ம தடை செய்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த காய்ட்ரஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தைராய்டு கிளாண்ட் வந்து அயோடினை யூஸ் பண்ண விடாமல் தடுத்துரும். ஸோ அப்போ நம்ம ஃபுட்டில் வந்து காய்ட்ரஜன் அதிகமாக இருக்கக்கூடாதுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி அயோடின் இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். ஸோ அப்போ எந்தெந்த உணவுகள் எல்லாம் வந்து காய்ட்ரஜன் அதிகமாக இருக்குது அதெல்லாம் நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நார்மலாகவே பார்த்தீங்கன்னா தைராய்டு இருக்க நிறையா பேர்த்துக்கு வந்து கன்சல்ட் பண்ணும்போது அவங்க டாக்டரும் சொல்லியிருப்பாங்க, அவங்களுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு வந்து காலிஃப்ளவர், ப்ரொக்கோலி, கேபேஜ் இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் அவாய்ட் பண்ண சொல்லியிருப்பாங்க. ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் காய்ட்ரஜன்ஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அது இன்னும் நீங்கள் லார்ஜ் குவான்டிட்டியாக ரொம்ப அதிகமாக எடுத்துக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அது உங்களோட அயோடினை வந்து உங்கள் தைராய்டு கிளாண்ட் யூஸ் பண்ண விடாமல் தடுத்துரும். அதை விட முக்கியமான விஷயம், நீங்கள் நார்மலாகவே அயோடின் ரொம்ப கம்மியாக தான் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்றப்ப அது இன்னும் அந்த நிலைமை வேர்ஸ் ஆயிரும். ஸோ உங்களுக்கு சுத்தமாக அந்த ஹார்மோன் ப்ரொடியூஸ் பண்ணுறது கம்மியாயிரும். அப்போ நீங்கள் டேப்லெட்டில் மட்டுமே நீங்கள் கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ இந்த மாதிரியான ஃபுட்டை நீங்கள் கம்பல்சரியாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா soya milk and soya products. So இந்த சோயா மில்காக இருக்கட்டும், இல்லை சோயாபீன், அப்படி இல்லைன்னா இந்த டோஃபு, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து உங்களோட ஹார்மோன்ஸை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு தடை பண்ணும். அது மட்டும் இல்லாமல் மெடிக் மெடிக்கேஷன் அப்சார்ப்ஷன், அதாவது நீங்கள் தைராய்டுக்கு வந்து உங்களுக்கு சரியாக இல்லைன்றப்போ நீங்கள் டேப்லெட்ஸ் எடுத்துகிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த டேப்லெட்டோட அப்சார்ப்ஷனையும் இதை தடை பண்ணும். ஸோ அப்போ இந்த இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸை நீங்கள் தைராய்டு இருக்குது அப்படின்னா கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அதில் நிறைய சத்துக்கள் இருந்தாலும் உங்களுக்கு தைராய்டு பிரச்சனை இருக்கனால கம்பல்சரியாக நீங்கள் அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். நம்ம ஏன் இவ்வளோ முக்கியமாக இந்த விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா, தைராய்டு வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த ஹார்மோன்ஸ் தான் வந்து உங்கள் பாடியில் இருக்க மெட்டபாலிசம் எல்லாத்தையுமே ரெடி பண்ணும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட பிரெயின் ஃபங்க்ஷன், உங்களோட போன்ஸ் அண்ட் நர்வ் ஸ்டிமுலேஷன், இது எல்லாமே வந்து தைராய்டு ஃபங்க்ஷனால தான் நடக்குது. ஸோ அதனால தான் ப்ரெக்னென்சியில் கூட உங்களுக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா கம்பல்சரியாக டேப்லெட் எடுத்துக்க சொல்லுவாங்க. ஏன்னா அப்போ தான் குழந்தையோட வளர்ச்சியும் நல்லாயிருக்கும். ஸோ உங்களோட வளர்ச்சி, உங்களோட க்ரோத்துக்குமே தைராய்டு ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ வந்து இந்த மாதிரியான உணவுகளெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணும்போது தான் நீங்கள் வந்து அந்த தைராய்டு பிரச்சனையை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி சீக்கிரமாக அதுலேருந்து வெளியில் வரலாம். ஸோ நெக்ஸ்ட் என்ன ஃபுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்கஹால். ஸோ காமனாகவே உங்களுக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருக்குன்னா ஆல்கஹாலை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா அது ரொம்ப ஒரு நெகட்டிவ் ரோல் ப்ளே பண்ணுது. அது வந்து ஃபுல்லாகவே உங்களோட தைராய்டு, அதாவது அயோடின் அப்சார்ப்ஷனை கம்மி பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்களோட அந்த ஹார்மோன்ஸ் ப்ரொடக்ஷனில் ரொம்ப நெகட்டிவாக இருக்குது. ஸோ அது ஹார்மோன்ஸை ப்ரொடியூஸ் பண்ண விடாமல் ரொம்ப தடை பண்ணுது. ஸோ அதனால் கம்பல்சரியாக நீங்கள் வந்து இந்த ஆல்கஹாலை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சேச்சுரேட்டட் ஃபேட், அதுக்கப்புறம் டிரான்ஸ் ஃபேட், இந்த மாதிரியான உணவுகள் நீங்கள் கம்பல்சரியாக அவாய்ட் பண்ணணும். ஸோ அது எதுலெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரொம்ப oily fry, deep fry, junk foods, அதுக்கப்புறம் வந்து processed meat, red meat, so இதில் எல்லாமே வந்து இது ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ சீஸு, பட்டர், இது எல்லாத்துலேயுமே இது அதிகமாக இருக்கும். இது எல்லாமே நீங்கள் கம்பல்சரியாக அவாய்ட் பண்ணணும். அது ஏன்னு கேட்டிங்கன்னா நார்மலாக வந்து உங்களோட தைராய்டு கிளாண்டில் இன்ஃப்ளமேஷன் இது அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ உங்களோட தைராய்டு கிளாண்ட் வீங்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதனோட ஃபங்க்ஷன்ஸையும் கம்மி பண்ணி விட்டுரும். ஸோ அதனால் இந்த மாதிரியான உணவுகள் கம்பல்சரியாக உங்களுக்கு தைராய்டு இருக்குன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா க்ளூட்டன் ரிச் ஃபுட்ஸ். அந்த க்ளூட்டன் அப்படிங்கிறது வந்து ஒரு டைப் ஆஃப் ப்ரோட்டீன். ஸோ அது எதுலெல்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டு, பார்லி, ரை, இந்த மாதிரியான ஃபுட்ஸ்லலாம் இது வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ஃபுட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களோட தைராய்டு கிளாண்டை இன்ஃப்ளமேஷன் பண்ணுறதுக்கு, அதாவது உங்களோட வீக்கம் அதிகமாகி அதனோட ஃபங்க்ஷனை தடை பண்ணுறதுக்கும் உங்களோட அப்சார்ப்ஷனை கம்மி பண்ணுறதுக்குமே அது ரொம்ப காரணமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான உணவுகளுமே நீங்கள் தைராய்டு பிரச்சனை இருக்குது அப்படின்னா கம்பல்சரியாக அவாய்ட் பண்ணிடணும். ஸோ இப்போ நான் சொன்ன உணவுகளெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு அதை தவிர மற்ற நார்மலாக பார்த்தீங்கன்னா க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ், நிறைய ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸு, சீட்ஸு, நட்ஸு அந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா கம்பல்சரியாக யோகா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏன்னா யோகா நீங்கள் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணும்போது கம்பல்சரியாக உங்களால் அதை ரிவர்சபிள் பண்ண முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக மெடிக்கேஷன்ஸ்லேருந்து வெளியில் வந்து க உங்களோட தைராய்டு கிளாண்ட் நல்லா ஃபங்க்ஷனை இம்ப்ரூவ் பண்ண முடியும். ஸோ இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் யோகாவில் வந்து தைராய்டுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கக்கூடிய முத்ரா சங்கு முத்ரா. அது எப்படி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா உங்களோட கை இப்படி வச்சுக்கோங்க. உங்களோட கட்டை விரல் க்ளோஸ் பண்ணிவிட்டு மெதுவாக உங்களோட கையை எடுத்துகிட்டு வந்து இப்படி ஜாயின் பண்ணிக்கணும். உங்களோட கையை வந்து உங்களோட செஸ்ட்டுக்கு நடுவில் இந்த மாதிரி பாடியோட ஒட்டின மாதிரி வச்சுக்கணும். ஐஸ் க்ளோஸ் பண்ணிக்கணும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ இதை வந்து ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் ரெகுலராக இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி வைக்கும்போது ஏதாவது ஒரு விஷயம் சாண்டிங் பண்ணால் ரொம்ப நல்லது. அது